அமி தொலா பார்விங் சாரியஸ்கி வர்ஜரி ஹால்தி உண்ட ஹவுடன் வேன் ஹொய், ஹவுடன் சக்தி உண்ட வேன் ஹொய். தெல்ல மை கலை மவின சிறந்த கலை ஓவியக்கலை மினி மென்றியா. அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World சித்ரு ஸிக்கத்தொ அவொ மணத்த மான்ரி உதயகுமார் தயாரியா. துமி அதிமா சீரான ஹேண்ட்ஸ் ஃப்ரீ டிராயிங் மா மீ கலைக்கு சூர்சிக டேயா, மிருகம் வர்ஜத்துசிக அனிமல்ஸ் சிக டிரேசி, வெஜிடபிள்ஸ் சிக டேயா. தெல்ல வாவா தாமே அவின உண்ட அனிமல்ஸோட படம் வரைஞ்சின்னு கலர் கரி ஃபினிஷிங் அத்த கோணமே லெவல் செய்ய. துமி ஹேண்ட்ஸ் ஃப்ரீ டிராயிங் மா இல்ல ஐஸ்து படம் வர்ஜரே துமி சீரான, அதாவது நேர்கோடு ஹினாத்தகு வளைவு கோடு மூசியம் கோட வர்ஜத்தமினி எல்லா அவின் சிம்பிள் வர்ஜி தகட்ரியா. அத்த எல்லா மாமு அவி அவி ரியல்கா கரெக்ஷன் கென்ன கோண மினி சவா மீ மச்சிலே அவுசு, சங்கிலே அவுசு மச்சிவா. ஆனா துமி சீரடினா தொலா துமி தெல்ல பெவர் வர்ஜுவாய். அத அமி கோட் மச்சாரம் சவால ஹெட் சத்தகாயி ஏரி எடோட ஏச ஹிப்ரோட்டரியா. தொலா அவி லேஸ் கொண்ட பெண்ட் அவாய், இச பெண்ட் அவி இச அவராய் எல்லாம் விச்சராய். எடோ பெண்டு தக்கடி தின்னா துமி. ஏரி எல்லாம் அவடர் ஏடு, தொலா லேஸ் கொண்ட பெண்ட் அவி இச அவடரியா. எல்லா அப்படியா, எல்லா வில்லஸ்கி கரெக்ட். ஏடவினு ஏட தெல்ல எகை முளை இந்த கரெக்ட் தக்கண்ணா. முளை கொண்ட செத்த முன்னாடி பாயிண்ட்டுக்கு தக்கடி, ரெண்டு பாயிண்ட் தக்கடி தின்னா. தலா அது ஏடு செத்த கை ஏட விட கோட வீசா வராய். இசாவாய். பஸ்கர் செத்த தெல்ல தந்தமாவி அந்த ரெண்டாவது கோடு தக்கண்ணா. அடுத்துல கான் அவினு ஏரி அவி கோட்டை ஹிப்ரோட்ரியா. ரெண்டாவது கோட அவி அவினு இச ஹிப்ரோடி எல்லாம் செச்சுத்துறான். எல்லா வீண் எல்லாம் எல்லா இடம் அவடர் ஏடவின் இசா அவி ஹிப்ரோனால. மீ கோட் கோட் சேஞ்ச் இருக்கிற சில விடுவா. இல்லை சித்த கை சென்டர் மட்டும் ஹிப்ரோட்டினா மூணு கோட் தேவை. நெக்ஸ்ட் அவினா எல்லா பாயிண்ட் சித்த கை எல்லா பாயிண்ட் ஏறி இசா இசா வாயில. பாயிண்ட் எல்லா பாயிண்ட்ஸ்க்கு எல்லாம் கரெக்ட் சர்ச்சா ஹிப்ரோட்டு ஆகி எல்லா மணி கரெக்ட் ரொம்ப நல்லா கத்துவா இல்லை. நெக்ஸ்ட் எல்லாம் கரெக்ட். அத்த அவி பாய் அவி நெக்கு தைரியம் நெக்கு அவி மூணு நெக்கு ஹை. அவி ஃபர்ஸ்ட் உண்ட ஒல்லா உண்ட அவி மொட்டார் ஹை. உவ்வ நன்னா, அடுத்து உவ்வ நன்னா ஆய. அடுத்து நேரம் செஞ்சடை. தெல்ல மாதிரி எல்லா பாயர். முதல்ல ஒன்று, ரெண்டு, ஒன்று நன்னாய், மூணு ஆகி எல்லாம் ரெண்டு கோட் சேர்த்துனாங்க. தெங்கு தெல்ல பாய் அவி நெக்கு தக்கானா, அமி அவி லேஸ்க தெல்ல கிரே கலர் கெரி சுடுவாய். கெரி சுடுவாய் எல்லா பூரா அமி அவி சேஞ்ச் கெத்தினா, தெல்ல மாதிரி ஏடாவ தோளவினா, ஏரி ஹெட் அவின் சா சோட பொல்லாம சா அந்தே மினதி. தும தெல்ல ஐஸ் தும கரெக்ட் தெல்ல எகே ஜீவ்சை. எல்லா மாதிரி அமி சேஞ்ச் கெத்தினா, எல்லா அவி துமி கரெக்ட் பெப்பர் மாவினா, கரெக்ட் கலர் சத்த. எல்லா ஏரி அவினா சோ அவரை.
அது நெக்ஸ்ட் எல்ல அவின் துமி திச்ச ஒண்ட பெவருமு வர்ஜில்டுவ.
அத்த அமி எல்ல தொல கோடு வர்ஜினா மனதி எல்ல ஹெட் சித கையே.
எல்ல இஸ் அவினு ஒண்ட பெண்ட் அவரே கை. எல்ல பெண்ட் அவரே தாமு பொல்லமு எல்ல தொல ரஹை. ரெண்டு அவின மூணாவது அவினா எட அவின் ஒண்ட அமி படம் ஃபினிஷ் கரஞ்சார் ஹல்தி எடவி ஒண்ட பொட்டோ தொதன ஹத்தே. ஐஸ்து மன ஒண்ட டெக்கரேஷன் பொட்டோ தொல்ராய். ஒண்ட பொட்டோ அமி ஆட் கெல்லரிய. ஆட் கெல்லி இல்ல பொட்டோ அமி டிசைன் கோண பாய் தைல்வாய். இல்ல ரெண்டாவது கோடு உண்டு. மத்தி ஒண்ட ஃபூலு, தெல பொட்டான் சத்த ஃபூலு. வர்ஜின அமி கலர் கரனா கலர் கெத்த, அத்த அமி கலர் கரங்கி ஜியங்க அவோ. அத்த அமி போர்டு வர்ஜேசிதிரிய, தெலே துமி பெவரும் அவினு வர்ஞ்சிலினு ஸ்கெட்சிங், அவுட்லைன் ஸ்கெட்ச் கரனா, இல்ல போர்டு சத்த மாதிரி அவுட்லைன் ஸ்கெட்ச் கரனா. அதாவது எல்ல மாதிரி அவுட்லைன் ஸ்கெட்ச் கெத்தினு இல்லே மாதிரி கலர் தனா. அது காய் காய் கலர் மனத்த அமி சனா. பெரும்பாலும் அமி கிரே கலர் சி, ஐஸ்து மனரே கிரே. ஸோ எல்ல அவின் எட் சத்த அவின் லைட் கிரே, இங்குட் சத்த அவின் டார்க் கிரே, தலா பிளாக் சத்த கை, பிளாக் அவினு லேஸ்க கோட் திரிய. ஆக மூணு கலர் மீ யூஸ் கரிய. ஐஸ்து பூரா மூணு கலர் யூஸ் கரிய. Light grey, dark grey, light grey, medium grey, dark grey, தலா பிளாக் அவி கோட் தை முசரிய. ஸோ எல்ல மூணு கலர் துமி கரெக்ட் கடி தொல்டுவ. காய் கலர் மவி நாவு தைர் ஹாயி. எல்ல அவின் பிளாக், இல்ல லைட் கிரே, கிரே, இல்ல லைட் கிரே. ஸோ எல்ல மாதிரி மூணு கலர் ஹெடி தொலினு. முதல்ல அவினு லைட் கிரே அவினு ஃபுல்கா ஐஸ்து ஃபுல்கா திடுவ. ஃபுல்கா திடுவ. எடவி ஒயிட் ஹொட்டுனா. ஒயிட் கோட் கோட் தேக்கா ஒயிட் ஹொட்டுனா ஹத்தே. ஸோ பூரா அவினு லைட் கிரே திடினு. ஒண்ட சைடு மட்டும் துமி அவினு டார்க் கிரே. டார்க் கிரே அல்ல மீடியம் கிரே. டார்க் கிரே எலுங்குடு, இல்ல பாயிரு, எல்ல பாய், எல்ல பாயிரு எங்குடு, இல்ல பஸ்கட் பாய் திய டார்க் திடுவாய். மீடியம் கிரே திடுவாய் சார். அத்த தலா தெல பொட்டோ வரே கையே. பொட்டோ துமி கோண கனை தல மைக்கல மீ அவினு எருங்கு ஆரஞ்சு, ஆரஞ்சு திரிய, தலோண்ட எல்லோ திரிய. அத அவின் எல்லோ, அது ஆரஞ்சு. தலா ஸ்கெட்ச் கல்லினு சி வைலட் ஸ்கெட்ச் முசி மீ தெல டிசைன் தெரிய, ஃபுல் தையினு டிசைன் கது கரிய. கிரீன் கல்லினு கோட் கோட் தைரிய, சார் பக்கம் சார் கோட் தைரிய. இல்ல, எல்ல மாதிரி ஃபினிஷ் கரிய மீ. பஸ்கட் சத்த கை பேக் சைடு துமி கோண பாயின ஃபினிஷ் கெல்வாய். மீ ஜஸ்ட் ஒண்ட கலாத்த தெங்குடு ஸ்கை ஹல்தி ப்ளூ திரிய. எடவி ஃப்ளோர் மனர ஹல்தி அமி கிரீன், கிரீன் திரிய. எல்ல மாதிரி துமி அவி படம் அவி கோண பாய் முசல்வாய். துமி ட்ரை கரி சவ, மூணு கலர் சில மாமு, மூணு கலர் கல்லினா ட்ரை கருவா. இல்ல, இல்ல போர்டு வர்ஜி அவுட்லைனு, பெவருமு வர்ஜிலினு அவுட்லைன் திடீர்னு கலர் கருவா. கலர் கரு காய் செந்தர் வேச புசுவா. கலர் கரத்தால அவினு தெல அமி கிரையான்ஸ் சேதி கிரையான்ஸ் சொக்கட் மொட்ட ரவுண்டுக சேத்த பாயிண்டுக அவுனா. பாயிண்ட் அவுனா மென காய் என்ன மெனதி எல்லை சொக்கட் சிவுளுனோ. பிளேடு சொக்கட் சிவுளுவோ. அல்லது சிவுனா ஜேது மெனதி இல்ல சேத்த அவி சொக்க உண்ட பேப்பர் சொக்கட் கெஸ்துவோ. ஃபுல்லா கெசிந்தெல்ல வேஸ்ட் கெத்துவோ. கெசிலே அவே திச்ச உண்ட பாயிண்ட் ஹொய், ரவுண்டு ஹொய்னியா தெல மாய் ரவுண்டு கெத்துலோ. இல்ல இல்ல சேத்து ரவுண்டு தக்காய் உண்ட பாயிண்ட் தக்காரச தெ மாய் பாயிண்ட் தொலஸ் அமி பாயிண்ட் பாயிண்ட் தத்த கரெக்ட் கெர்த்தம் சை. இல்ல மாய் கிரையான்ஸ் துமி கட் கெரி கின்னா ஃபினிஷ் கெரி சவா துமி காய் சதி வரைக்கும் சவா. ஆத்த துமி சீரான அல்ல ஐஸ்து படம் அவி போர்டு அவுட்லைன் தீடினு தெல கோண கரெக்ஷன் கிர கெத்தினு கலர் காய் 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 செங்கிய துமி சொக்கட் ப்ராக்டிஸ் கெலே அவோ. ப்ராக்டிஸ் மே ஒண்டே படம் ஒண்டால் வரைஞ்ச ஃபுல்லா படம் வரைஞ்சே வரைஞ்சிலேது ரண ஃப்ரீ ஹேண்ட்ஸ் மெனரே அவினு ஹேண்ட் ஃப்ரீ ஃப்ளே அவன ஹொரியா. தே அல்தி துமி அவின் தெல வரைஞ்சரே வரைஞ்சரே வரைஞ்சிலேது அவன ஒண்ட கோட் தவறி மென தெல கோடு சொண்ட பத்து ஆள் தை தை சேதி தெல ஷேப் ந அப்ளே அவை. அங்க கோடுன்னு தெல ஷேப்பு தெல கலரிங் கரர் எல்லாம் டிராயிங். டிராயிங் மெனது சொன்னினா முதல்ல தெல கோடு தைனா தெல ஷேப் கர்னா கலரிங் கர்னா ஹொரியா. அது அமி தெலமே ஃபர்ஸ்ட் படம் அமி சீரிய, ஐஸ்து படம் சீரிய. தெல கோட் தை இது அதாவது free hands free drawing சிக்கட்டிய தெல ஷேப் கரின்னு கலர் கெத்திரியா. தெல கலர் கரர் அவினு கக துங்கோ தெலே வர்ஜி வர்ஜி சவ ஒண்ட படம் பத்து வால் மணி வர்ஜி சவாய், இருபது மணி வர்ஜி சவாய். கக வர்ஜி சவ மென ஒண்டு ஒண்டால் துமி ஒண்டு ஒண்ட டெக்னிக் துங்கோ கலையில அவை. காய் மாற்றம் ஹொரியா, காய் காய் கர காய் மச்சாரஸ், தெல கோட் கோண மச்சாரஸ் முத்த துங்கோசி ஈஸியா கலையில அவை. தெல அடுத்த படம் ஈஸியா ராய். ஒண்ட படம் பத்து வால் வரைஞ்சித்ததி அடுத்த படம் துமி ஒண்டால் வரைஞ்ச ஈஸியா உடை. நனி தெரவல் துமி ஒண்ட படம் வரைஞ்சத ஜன அங்கட படம் ஹிப்ராய். துமி மனன் சீரான், துமி நகைச்சுவை கேய் மன ஒட வரைஞ்ச ஒண்டே அவரஸ் மணி. தெல காரணம் காய் மென துமி தவறே கோடு மச்சாரி ஹல்தி. தெல கோட் கரெக்ட் தைலே அவ. தெல கரெக்ட் கோட் மத்த துமி மைண்ட் புல்டே மென துங்க கரெக்ட் அவடை. தொலாம் சாரி எப்படி துமி வரைஞ்சாய். காய் சாராஸ்கி வரைஞ்சில வேஸ்னா ஈஸி அவை. அமி அடுத்தடுத்த வீடியோமும் ஒண்ட ஒண்ட படம் சிக்கட்டிலே ஜவேசி இச்ச ஃபாலோ கல்லே அவ. துங்க ஃபாலோ கல்லே அவலேசி அங்க அவினு அங்க காய் மணி கலாய். துமி ஃபாலோ கரே அங்க சங்குவோ அமார number WhatsApp number தடுசு வாட்ஸ்அப் பத்தை கருவோ காய் பண்ண கல்லுவோ. தெல ஃபாலோ கலே அவதிசி அங்க அமி அடுத்து அடுத்து அமி இம்ப்ரூவ்மெண்ட் கத்தம் சை. அத்த அமி சிக்கட்டேவி நன்ன பில்லரு. அமி அத்த வீடியோ ஹர்மங்கரியா சித்ரு ஸிக்கத்த அவோ மனத்த அத்த ஹர்மங்கரியா அது நன்ன பில்லரி அமி ஜிலே சತೆ. துமி இச்ச ஃபாலோ கலே அவ. அடுத்து அமி அஸ்கி கலரிங் சிக்கட்டுவே, அஸ்கி கலர் அவை, வாட்டர் கலர் அவை, அக்ரிலிக் கலர், அஸ்கி கலர் சிக்கட்டில அவை ஃபாலோ கலே அவ. ஏரி நிகழரசி ஜெயக்குமார்.